ஹாய் மக்களே, சென்னையில் வீடு வாங்குகிற கனவை நினைவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போது ரெண்டு டியூப்ளெக்ஸ் பார்க்க வந்திருக்கோங்க. இது 3 பெட்ரூம் வீடு தாங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் கொண்ட வீடு தாங்க இது. இந்த ரெண்டு வீடும் இந்த பில்டர் தரப்புலேருந்து ரிவ்யூ பண்ண கூப்பிட்ருக்காங்க. இந்த வீடை பார்த்துடலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 900 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு 1850 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான எலிவேஷன் தாங்க. எலிவேஷன் நல்ல கிராண்டியராக இருக்குங்க. ஸோ கேட்டும் வந்து பாருங்கள், நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு லுக்கில் உங்களுக்கு கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா கிறிஸ்டி ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பைலே இருக்குங்க. மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கில் ஃபுல்லாகவே நல்ல ரஃப் டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து செட்பேக் ஏரியா தான். செட்பேக் ஏரியாவை சூப்பராகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எந்த வீட்டுக்கும் உங்களுக்கு வந்து டச்சே இருக்காதுங்க. கார் பார்க்கிங் ஏரியா தாங்க இதில் ஹைலைட்டே. கார் பார்க்கிங் ஏரியாவோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 19 அடி வருங்க இது ஃப்ரண்டேஜ். ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங்லாம் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபுல்லாக பட்டி பார்த்துருக்காங்க. ஒரு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் பாருங்கள், ஒரு மார்பிள் ஃபினிஷில் அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷன் டைல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து நார்த் ஃபேஸிங்கில் நார்த் ஈஸ்ட் கார்னரில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து நீங்கள் இப்போ வந்து புக் பண்ணிங்கன்னா மெயின் டோர் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் வந்து வாங்கி ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இது ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து செமி ஃபர்னிஷ்டு வீடு தாங்க. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் கோவூரில் உங்களுக்கு 900 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து 90 lakhs இந்த பட்ஜெட்டில் எங்கேயுமே இல்லைங்க. எல்லாமே 1 crore 1 crore 10 lakhs அந்த மாதிரி தான் போயிடுச்சுங்க. ஒரு சூப்பரான வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ பார்க்கறது தான் இந்த ஹால் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஹால் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேசஸாக இருக்குது ஹாலு. மேலே வந்து அழகாக ஒரு ஸ்பாட் லைட்லாம் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. அது வந்து டிவி யூனிட் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூஜை ரூம் யூனிட் தாங்க. இங்கே ஒரு சின்ன ஒரு டைனிங் ஏரியாவை கூட நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா இருக்குது. ஹாலோட ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த ஹாலு. ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11க்கு 18ன்ற சைஸில் மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணி நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. அதுவுமே நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்னி மூலையில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஸோ சவுத்து ஈஸ்ட் கார்னருங்க கிச்சனு. கிச்சன் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. கிச்சனோட சைஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 9க்கு 10ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து கிச்சனோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே மாடலர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்லா சூப்பராகவே இருக்குங்க. ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. அதுவுமே நல்லா அழகாக இருக்குங்க. ஸோ இன்டீரியர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ரெயிலிங்லாம் வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஒரு எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தாங்க. கிச்சன்லேயும் pink and white and pink காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்பைஸ் ரேக்கு. ஸ்பைஸ் ரேக்லாம் நல்லா சூப்பராக வந்து எல்லாமே வுட்டில் பண்ணியிருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. வுட்டில் பண்ணும்போது நல்ல ஒரு லைஃபும் வருங்க. ஸோ ஸ்பைஸ் ரேக்கும் நல்லா சூப்பராக இருக்குது. கிச்சனோட இந்த டைலும் வந்து நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்டைலிஷாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. இது வந்து செட்பேக் ஏரியா தான். இந்த செட்பேக் ஏரியாவில் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எந்த ஒரு வீட்டுக்கும் ஒரு டச் இல்லாமல் செட்பேக் ஏரியா நல்லாவே அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சன் பார்த்தாச்சு. வாங்க போயிட்டு பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்க ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த டோர்லாம் வந்து நீங்கள் ஒன்றும் செலக்ட் பண்ணலனாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு டபுள் கலர், ஒரு ஆப்பிள் க்ரீனு, ஒரு லைட் எல்லோ, ஹாஃப் ஒயிட் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கார் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வுட்டில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு குவாலிட்டியாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷனும் ஒரு லைட் ப்ரௌன், டார்க் ப்ரௌன் காம்பினேஷனில் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இது வந்து பூஜை ரூம் தான். பூஜை ரூமில் நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த பெல் கட்டிங்லாம் வந்து பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு லேசர் கட்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவுமே நல்ல ஒரு டீ குட் ஃபினிஷில் நல்லாவே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து டிவி யூனிட்டுங்க. டிவி யூனிட்டில் இங்கே லைட் எரியும். லைட் எரியுது பாருங்கள், லைட் எரியும். இது வந்து ஒரு ராக் அப்படின்ற ஒரு இதில் கான்செப்டில் மைக் ஆட்டியிருக்காங்க. இந்த சைட்லேருந்து இந்த ஹாலோட ஃபுல் வியூ தான் காட்டும். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்கள். செமி ஃபர்னிஷ்ன்றதுனால லைட்டு, ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே அவங்களே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன சர்வீஸ் ஏரியா. இங்கே வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், அதுக்கு ஒரு மிஷின் கொடுத்துருக்காங்க. இன்வெர்டர் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து செப்டி டேங்க்குங்க. செப்டி டேங்க்குக்கு நீங்கள் இங்கே இது கொடுத்துருக்காங்க ஆப்ஷனு. நீங்கள் வெளியிலேருந்து அப்படி எடுத்துக்கலாம். இது வந்து rest room white and brown காம்பினேஷனில் ரெஸ்ட் ரூமில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டியாக இருக்குங்க. நம்ம கீழே இருக்கிறது பார்த்தாச்சு எல்லா ப்ராப்பர்ட்டியும். மேலே வந்து போய்விட்டு மேலே இருக்க ரெண்டு பெட்ரூமும் பார்த்துடலாம். இது வந்து ஸ்டெப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு எவ்வளோ ஒரு ஸ்டைலிஷாக இருக்குது பாருங்கள். எஸ்எஸ்ல ரயிலிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு அழகான வெளிச்சத்துக்கு ஒரு டிசைனர் கிளாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எஸ்எஸ்ல ரெயிலிங் பார்க்கறதுக்கு சைடில் லைட்டும் கொடுத்துருக்காங்க. அதுவுமே சூப்பரான ஒரு லுக்காக இருக்குங்க. ஸோ கிரானைட் வந்து இங்கேயும் வந்து ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பேஸ் ஃபுல்லாகவே கிரானைட்லாம் உங்களுக்கு வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க.
இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 14ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதில் ஷெல்ஃபு லாஃப்ட்டு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாகவே ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இது வந்து 2 பால்கனி கொண்ட வீடு தாங்க. ஸோ நல்ல ஸ்பேஷியஸாக பண்ணியிருக்காங்க. மேலே பாருங்கள், ஸ்பாட் லைட்லாம் எவ்வளோ அழகாகவே இருக்குது. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் நல்லாயிருக்கு. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டுங்க. இந்த டாய்லெட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 8க்கு 7ன்ற சைஸில் ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து வென்டிலேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பால்கனி ஏரியா தான். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் பால்கனி. ஒரு 4க்கு 8ன்ற சைஸில் பால்கனி ஏரியா. இதுலேயும் மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு குவாலிட்டியாகவே இருக்குங்க. ஸோ அட்டாச் டாய்லெட் பார்த்தாச்சு. இன்னொரு பெட்ரூம் பார்த்துடலாம். அதுலேயும் ஒரு பால்கனி அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. அது பால்கனியோட ஏரியா தான். இதுலேயும் வந்து ஒரு பர்பிள் அண்டு லைட் பர்பிளில் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. ஒரு 14க்கு 16ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல டீக்கில் உங்களுக்கு வந்து விண்டோவும் பெருசாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல வெளிச்சம் காற்று சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து வார்ட்ரோப் தாங்க. வார்ட்ரோப் பாருங்கள், நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து இந்த வார்ட்ரோப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வந்து ஷெல்ஃப் எல்லாமே சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூமுங்க. ஒரு ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 8க்கு 8ன்ற சைஸில் இருக்குங்க. இந்த சைட்லேருந்து உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூமோட ஃபுல் வியூ தான் காட்டுறேன். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். பெட்ரூமு அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்சிங்கில் ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் சூப்பரான ஒரு வீடு தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து பால்கனி. பால்கனிலே ஒரு நல்ல ரஃப் டைல் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு 4க்கு 8ன்ற சைஸில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பாட் லைட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரோட் சைடு வியூடும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியாகவே இருக்குங்க. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது என்னால் ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க.